இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் நினைவு தினத்தை முன்னிட்டு மயிலாடுதுறையில் விவசாய சங்கம் சார்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் நினைவு தினத்தை முன்னிட்டு மயிலாடுதுறையில் காவிரி டெல்டா பாசனக்காரர் முன்னேற்ற சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. சங்க தலைவர் குரு கோபி கணேசன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் விவசாய சங்க நிர்வாகிகள் மற்றும் ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகாவில் 2023ஆம் ஆண்டில் விடுபட்ட 8 கிராமங்களுக்கான வெள்ள நிவாரணத் தொகை 5.86 கோடி ரூபாய், 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் பெய்த கனமழையால் பாதிக்கப்பட்ட 9,252 விவசாயிகளுக்கு 10.82 கோடி ரூபாய், உளுந்து பயிர்களுக்கான காப்பீடு தொகை 13.90 கோடி ரூபாய் ஆகியவற்றை வழங்கிய அரசுக்கு நன்றி தெரிவித்தும், நிகழாண்டில் கனமழையால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு அறிவிக்கப்பட்ட இழப்பீட்டுத் தொகையை விரைந்து வழங்கவும் வலியுறுத்தப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.